என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. உங்களுடைய இல்லத்தில் இல்லை உங்களுடைய தோட்டத்திலேயோ ஏதேனும் ஒரு மரமோ செடியோ வளர்த்ததுக்கு பிறகு வெட்டுறீங்க அப்படின்னா, வெட்டுறதுக்கு முன்பாக அதை சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். அதுவும் ஒரு உயிர் தான். அதனால தான் இப்போ மூலிகை பொருள் இருக்கு இல்லையா, அந்த சில வேர்களை வச்சு தாந்திரிகத்துக்கு மாந்திரிகத்துக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதனால தான் அந்த தேவர்கள் முனிவர்கள் சித்தர்கள்லாம் அதுக்கு வந்து சாபம் விட்டு போயிட்டாங்க. அதனால தான் அந்த சாப நிவர்த்தி செஞ்சு தான் நல்லதுக்கும் அந்த மூலிகை பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுகிறது. நமக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு செடி வளர்த்துருக்கோம், வெட்ட போகிறோம், தேவையில்லை அப்படின்னா தென்னை மரமாக இருக்கலாம், வாழை மரம், எதை வேணுமாலும் இருக்கலாம். அதுக்கான ஒரு சிறிய மந்திரம் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா, வெட்டுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் ஜலம் வச்சுக்க தண்ணி வச்சுக்கிறோங்க. இல்லை ஒரு செம்பில் கூட பாத்திரத்தில் ஒரு ஜலம் வச்சுட்டு கிழக்கு நோக்கி இருந்து சூரிய பகவான் இருக்கும் போதே வெட்டணும். மறைஞ்சதுக்கப்புறம் வெட்டக்கூடாது. உதயம் மாறதுக்கு முன்னாடியும் அந்த மரத்தை வெட்டவோ பிடுங்கவோ கூடாது. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவிர்க்கப்பட வேண்டும். மித்த கிழமைகளில் நம்ம வந்து வெட்டலாம். அமாவாசை பௌர்ணமியும் இருக்கக்கூடாது. மந்திரம்: மூலிகை தேவா, அவர் வேண்டி என்ன மூலிகையோ அந்த மூலிகை பேரை சொல்லி ஒரு முறை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. தேவர்கள் சாபம் நசி நசி, முனிவர்கள் சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசி. மூலிகை தேவா, அந்த மூலிகை என்ன பேரோ அதை சொல்லி, மூலிகை தேவா உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஜலமும் போடலாம். இல்லை விபூதி இருந்தாலும் அந்த விபூதியை நீங்கள் அந்த விருட்சத்தின் மீது போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெட்ட ஆரம்பிச்சு எந்த வித தோஷமும் கிடையாதுங்க. இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அடுத்தது வீடியோக்களில் விளக்கமாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா வாசக்கால் வைக்கிறோம் இல்லையா வீட்டுக்கு, அதுலேயும் இது வந்து சாத்தியம். அந்த மரம் நமக்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. அதுக்கு முழுமையான வீடியோ நான் கொடுக்குறேன்.